வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இளைஞர்களின் திறனையும் ஆற்றலையும் முழுமையாக வெளிக்கொணரும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனிற்காக பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு இறுதிக்குள் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று வலுவடைந்தது. ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இளைஞர்களின் திறனையும் ஆற்றலையும் முழுமையாக வெளிக்கொணரும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். உலக எழுத்தறிவு தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நாட்டின் எழுத்தறிவு விகிதம் இருபது சதவீதமாக உயர்த்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மனித குலத்திற்கு சேவையாற்ற விரும்பும் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு எழுத்தறிவை போதிக்க உறுதியேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பன்மொழி கல்வியை ஊக்குவித்தல், அமைதிக்கும் பரஸ்பர புரிதலுக்குமான எழுத்தறிவு என்ற கருப்பொருளுடன் இந்த ஆண்டு எழுத்தறிவு தினம் கொண்டாடப்படுகிறது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தமது ஐந்து நாள் அரசுமுறை பயணத்தின் முதல் கட்டமாக இன்று சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் சென்றடைந்தார். அங்கு நடைபெறும் முதலாவது இந்தியா வளைகுடா நாடுகளின் ஒத்துழைப்பு குழு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். தொடர்ந்து வரும் செவ்வாய்க்கிழமை ஜெர்மனி தலைநகர் பெர்லின் செல்லும் அமைச்சர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் இருதரப்பு வர்த்தக உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். மூன்றாவது கட்டமாக வரும் பனிரெண்டாம் தேதி ஜெய்சங்கர் சுவிட்சர்லாந்து செல்கிறார். வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகள் மற்றும் இரண்டாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளை ஏற்று நடத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்தியா முனைப்புடன் மேற்கொள்ளும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற ஆசிய நாற்பத்து நான்காவது ஒலிம்பிக் குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நடப்பாண்டு மத்திய பட்ஜெட்டில் விளையாட்டுத்துறைக்கென மூன்றாயிரத்து நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நாடுகளை ஒன்றிணைக்கும் வகையில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட உள்ள பத்து பேர் அடங்கிய பிஜேபி வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி இன்று வெளியிட்டுள்ளது. முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அங்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி சார்பில் மத்திய அமைச்சர்கள் திரு அமித்ஷா, திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். மூன்று கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி எண்ணப்படுகின்றன.
அபுதாபி இளவரசர் Mohammed bin Zayed Al Nahyan மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோருடன் இருதரப்பு உறவுகள், கல்வி, எரிசக்தி, பொருளாதாரம், கலாச்சாரம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து அவர் ஆலோசனைகளை மேற்கொள்ள உள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனிற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிகாகோவில் அமெரிக்க வாழ் தமிழர்களிடையே உரையாற்றிய அவர், புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக அயலக தமிழர் நலவாரியம் உருவாக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். ஆண்டுதோறும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி அயலக தமிழர் நாள் கொண்டாடப்படுவதாக கூறிய அவர், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களின் சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராமம் திட்டத்தில் இணைந்து செயலாற்ற முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். கடந்த மூன்று ஆண்டுகளில் இயற்கை பேரிடர்கள், போர் உள்ளிட்ட சூழல்களிலிருந்து இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு தமிழர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் நடப்பாண்டு இறுதிக்குள் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் மானூர் அருள்மிகு அம்பலவாணர் சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் இன்று ஒரே நாளில் ஐம்பத்து ஐந்து திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதாக கூறினார்.
இன்றைய தினத்தில் வரையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குடமுழுக்களோடு சேர்த்து இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பதை தொடுகின்ற அளவிற்கு திருப்பணிகளை முடக்கிவிட்டிருக்கின்றோம். குடமுழுக்குகளும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஒரு நாள் மாத்திரம் ஐம்பத்தைந்து திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்தேறி இருக்கிறது. பத்தொன்பது திருக்கோயில்களில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு மேற்கொள்ளப்பட்டு திருச்செந்தூர் பழனி உட்பட பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர் திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தருமபுரி மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நானூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள சிப்காட் பூங்கா மூலம் பதினெட்டாயிரத்து முன்னூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் சித்தா, யுனானி, ஹோமியோபதி மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கு மாணாக்கர் இணையதளம் வாயிலாக இன்று முதல் வரும் இருபதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று இந்திய மருத்துவ ஹோமியோபதி நிறுவனம் அறிவித்துள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் ராமேஸ்வரம், பாம்பன், தேவிப்பட்டினம் கடற்பகுதிகளை உள்ளடக்கிய படகு சுற்றுலா திட்டத்தை செயல்படுத்த மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. மூன்று மணி நேர பயணத்தில் ஐம்பது பேர் பயணம் செய்யும் வகையில் படகுகளை இயக்க விருப்பமுள்ள நிறுவனங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இம்மாவட்டத்தில் கனிம வளங்களை வெட்டியெடுக்க வழங்கப்பட்ட உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டு அவை சட்டத்திற்கு புறம்பாக வெளி மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் வட்டாரத்தில் இருநூறு ஏக்கர் பசுந்தாள் உர பயிர் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறாத அல்லது தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்கு விண்ணப்பிக்க தவறிய மாணாக்கருக்கு வழிகாட்டும் வகையில் உயர்வுக்கு படி சிறப்பு முகாம் பெரம்பலூர் தனியார் பள்ளியில் நாளை மறுநாள் நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஷ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். கைவினைஞர்கள் பயிற்சிக்கான அகில இந்திய தொழில் தேர்வில் பங்கேற்க விரும்பும் தனித்தேர்வர்கள் skill training dot T N dot G O V dot in இணையதளத்தில் வரும் பதினெட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தேசிய தொழிற்பயிற்சி குழுமம் கூறியுள்ளது. ராமநாதபுரத்தை அடுத்த பிரம்பன் வலசையில் இன்று நின்று கொண்டிருந்த அரசு பேருந்து மீது கார் மோதிய விபத்தில் காரில் பயணம் செய்த ஐந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த இருவர் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா, மேற்கு வங்க கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் கலிங்கப்பட்டினத்திற்கு கிழக்கே முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், ஒரிசா மாநிலம் கோபால்பூருக்கு தென்கிழக்கே இருநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
இதன் காரணமாக சென்னை, கடலூர், நாகை, பாம்பன், தூத்துக்குடி உள்ளிட்ட துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் மாநிலம் முழுவதும் நாளை மறுநாள் தொடங்கி வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இப்போட்டிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்குமாறு ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். எட்டாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டி சீன ஹூலுன் பியர் நகரில் இன்று தொடங்குகிறது. வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் India, China, Malaysia, Korea, Japan, Pakistan ஆகிய நாடுகள் பங்கேற்கின்றன. இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு நடைபெறும் போட்டியில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது.
பாரிஸில் பாராலிம்பிக் போட்டிகள் வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுடன் இன்றிரவு நிறைவடைகின்றன. இதில் இந்தியா சார்பில் வில்வித்தை வீரர் ஹர்வீந்தர் சிங், தடகள வீராங்கனை பிரீத்திபால் ஆகியோர் தேசிய கொடியேந்தி இந்திய வீரர்களை வழிநடத்தி செல்வர். இப்போட்டிகளில் இந்தியா இதுவரை ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பதினாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. யு எஸ் ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் இறுதியாட்டத்தில் இன்று இத்தாலியின் சின்னர் அமெரிக்காவின் டெய்லர் ஃபிரிட்ஸை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களின் திறனையும் ஆற்றலையும் முழுமையாக வெளிக்கொணரும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனிற்காக பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு இறுதிக்குள் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று வலுவடைந்தது. ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.